சுற்று வரைபடத்தில் காட்டப்பட்டுள்ள டிரான்சிஸ்டர் உயிர்ப்பு பிரதேசத்தில் தொழிற்படுகிறது. உயிர்ப்பு டிரான்சிஸ்டர் வாங்க, இதுதான் நம்மளோட டிரான்சிஸ்டர். இப்படியே வந்தால் அவருக்கு ஒரு கிலோகிராம் ஓம் போட்டிருக்கு, ப்ளஸ் 10 வோல்ட்டில் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன். இங்கே பொறுத்தம் 9 கிலோ ஓம் கொடுத்து இவரை கொண்டு இவரோட கனெக்ட் பண்ணியிருக்கேன். இவர் 50 கிலோ எடுத்து பூஜ்ஜியத்தோட கனெக்ட் பண்ணியிருக்கேன். இவரும் பூஜ்ஜியத்தோட இருக்க, இடையில 2 கிலோ ஓம் இருக்குது, இதில் 50 கிலோ ஓம் இருக்குது, இதுலேயும் 50 கிலோ ஓம் இருக்குது. கரண்ட் இப்படி போகுது, இப்படி போகுது. இது சி, இது பி, இது இ. ஓகேவா? 2 கிலோகிராம் 1 கிலோகிராம் 0. சரி, இப்போ என்ன கேட்குறாங்க? உயிர்ப்பு பிரதேசத்தில் இருக்காமா? அப்போ உயிர்ப்பு பிரதேசத்தில் இருக்கண்டா இந்த மின்னோட்டங்களை பார்ப்போம். இப்போ இதால் ஐசி மின்னோட்டம் வெளியே வரும், இதால் ஐசி வரும், ஐசி. இப்போ இதால் ஐபி போகும், இதால் என்ன போகும்? ஐஇ போகும். இது பேசிக்காக தெரிஞ்சது, ஐசி ஐபி ஐஇ. சரியா? இந்த ஐஇன்றது ஐபியையும் ஐசியையும் கூட்டுறதுக்கு சமனாக இருக்கும். உயிர்ப்பு பிரதேசத்தில் ஐபியை நாங்கள் மட்டும் மட்டா மிக குறைஞ்ச ஆளுன்னு எடுத்து பூஜ்ஜியமாக எடுத்துட்டு ஐஇ சமன் என்னன்னு எடுப்போம்னு கேட்டிங்கன்னா ஐசி என்று எடுப்போம். இந்த உயிர்ப்பு பிரதேசத்தில் இருக்க ஒரு இது உண்டு. சரியா? அதே மாதிரி உயிர்ப்பு பிரதேசத்தில் இருக்கும்போது அவங்க இன்னொரு தரவு தந்திருக்காங்க நினைக்கிறேன். பிபிஇ 0.67 வோல்ட்டுன்னு கொடுக்க. பிஇன்னா இந்த துண்டு, இந்த துண்டுக்குள்ளே 0.6 வோல்ட்டுன்றது கேப்சர் ஆகும். சரியா? அதே மாதிரி மொத்த இந்த வோல்ட்டுக்கு தானே, இதை மொத்த வோல்ட்டை நான் விஎன் எடுக்கிறேன். இந்த வி ரெண்டாக பிரிக்கிறது விசிஇக்கு சம்மந்தப்பட்டிருக்கும். அதாவது இப்போ இதில் வி மொத்தம் எத்தனை வோல்ட்? 10 வோல்ட் இருக்குது. அதை நாங்கள் ரெண்டாக பிரிச்சோம்னா 5 வோல்ட். எங்கே கவர் ஆகும்டா? இந்த துண்டுக்குள்ளே 5 வோல்ட்ன்றது கவர் ஆயிரும். எனக்கு என்ன கேட்குறாங்கன்னா இந்த விசி இதை தான் தேவை. இந்த இருக்கு இந்த விசி, இந்த விசி தான் எனக்கு தேவை. ஆனால் இந்த விசியை காண்றதுக்கு மொத்தம் 10 வோல்ட் உயிர் பிரதேசம்னே தான் இருக்காது. ஐ சமன் ஐசியாக இருக்கும். அதே மாதிரி இந்த மொத்தமாக அதில் அழுத்தம் இருக்குது 10 வோல்ட், அதில் அரைவாசி துண்டை இதை எடுத்துக்கணும், இந்த அரைவாசியோட எடுத்துக்கொள்ளும். அப்போ இந்த அரைவாசியோட யார் சம்மந்தப்படுறேன்னு கேட்டிங்கன்னா ஐபியோட வந்து என்ன செய்யுதுன்னு கேட்டிங்கன்னா இதுக்குள்ளே வந்து இங்கெல்லாம் வரப்போகுது. சரியா சொல்கிறது? அப்போ சம்மந்தப்படுத்தி பார்ப்போமா? இப்போ என்ன நாங்கள் இப்போ ஐயை கண்டுபிடிக்க போகிறோம். சரியா? அப்போ என்ன ட்ரை பண்ணலாம்? இப்படி ட்ரை பண்ணலாம். இப்போ இதில் இதுக்கு போடுவோமே, முன்னால் இருக்கிறதுக்கு போடுவோம். ஐபி சமனா இப்போ ஐயை கண்டுபிடிப்போமா? ஐபியை கண்டுபிடிக்கலாம். எப்படின்னு கேட்டிங்கன்னா நான் சொன்னேன் இந்த துண்டு ஃபுல்லாக 5 வோல்ட்டுன்னு சொன்னேன். எப்படி? 5 வோல்ட் 7. இந்த துண்டு இந்த துண்டுலேருந்து தொடங்குது, இந்த துண்டுலேருந்து தொடங்க போகுது, அரைவாசி இவ்வளோ இருக்க போகுது. அப்போ 0.6 வோல்ட்டையும் வி சமன் ஐயா தானே. அப்போ இந்த ஐ தர இந்த ஆர் ஐ கண்டுபிடிக்க போகிறேன். ஐஇ தர 2 கிலோ ஓம். அப்போ 0.6 வோல்ட் இங்கே வந்து கழிப்பட்டா 4.4 வோல்ட் சமன் 2 ஐஆ இருக்கு. கிலோ போடுறேன். சரியா? அப்போ ஐ சமன் 4.4 வோல்ட் 2 கிலோவாக இருக்க போகுது. கிலோ, அது கிலோ ஒன்று போட்டு வோல்ட்டுக்கு தானே. சரி, கிலோ ஒன்று போடுமே, 2 கிலோவாக இருக்க போகுது. எனக்கு ஐ ஓட்டம் கண்டுபிடிச்சிட்டேன். அப்போ ஐ ஓட்டம் கண்டுபிடிச்சா ஐசி என்னவா இருக்கும்? அதான் சொல்கிறேன், ஐசி ஐசி சமன் ஐசி. அப்போ ஐசியாலே ஒன்று ஓட்டம் என்னன்னு கேட்டிங்கன்னா 4.4 வோல்ட்டுங்கள் 2 கிலோ ஓம் ஓடி இருக்குது. அப்போ ஐசி தான் இருக்குது. அப்போ இந்த 10 ஐசி விசியிட அழுத்தம் காணும்டா. அப்படியே பார்த்தீங்கன்னா எவ்வளவு? இங்கே 10 வோல்ட் இருக்குது, இங்கால ஒரு வோல்ட், ஒரு கிலோமால் ஒரு வோல்ட் உருவாக்கப்படும். பிறகு விசி என்ற ஒரு கணக்கு இருக்குது. அதுக்கு பிறகு என்ன இருக்குது? சரி, இது விசி என்ற கணக்கு இருக்குது. இதுக்காங்கால 2 கிலோ ஓம் கணக்கு இருக்குது. அப்போ இதில் 3 வகையான அழுத்தம் இருக்குது. இதில் ஒரு அழுத்தம் இருக்குது, இதில் ஒரு அழுத்தம் இருக்குது, இதில் ஒரு அழுத்தம் இருக்குது. எனக்கு இதுக்குள்ளால போன மின்னோட்டம் தெரியும், ஐசி எவ்வளோ வந்து கண்டுபிடிச்சிட்டேன். அதே மாதிரி இதுக்கான அழுத்தம் எவ்வளவு? 4.4 வோல்ட்டுன்னு கண்டுபிடிச்சிட்டேன். அந்த இருக்குது 4.4 வோல்ட். என்ற சைஸ் 6 பிசி எடுத்துட்டு இங்கே வோல்ட் எடுத்துட்டு அரை தானே சொன்னான், பிசியாக எடுத்துட்டு அப்போ இதில் 4.4 வோல்ட் தான் இருக்குது. அப்போ ஐயும் ஐசியும் சமன்னு சொன்னாலே இப்போ என்ன we Saman IR போடுவோம் இந்த துண்டுக்கு, இந்த வோல்ட்டை காண்றதுக்கு. We சமன் என்ன? ஐஆர். எனக்கு வி தான் காண போகிறேன். ஐ எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 4.4 வோல்ட்டுங்கள் 2 கிலோ ஓம். எத்தனை ஓமுக்குண்டா? ஒரு ஓமுக்கு, கிலோ ஓமுக்கு பார்க்கணும். கிலோ ஓமு கிலோ ஓம் வெட்டி விட்டோம் என்றால் வி சமன் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 2.2 வோல்ட்டாக இருக்கும். மொத்தத்தில் இது எவ்வளவு? 2.2 வோல்ட்டாக இருக்கும். மொத்தமாகவே எனக்கு இது 10 வோல்ட் கணக்கில் இருக்குது. இது 2 4.4 2.2 6.6. அப்போ 10 வோல்ட்லேருந்து நான் 6.6 கழிச்சு விட்டேன்னா என்ன வரும் கேட்டிங்கன்னா 3.4 வோல்ட்டுன்னு வரும். அப்போ இதுக்குள்ள எவ்வளோ கவர் ஆயிருக்குன்னு கேட்டிங்கன்னா 3.4 வோல்ட். விசியால் அனுபவிக்கப்படுற அழுத்தம் அளவு 3.4 வோல்ட். அவ்வளோதான்.